வணக்கம் ஜிடிவி. தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் திமுக அரசு தொழிலாளர்கள் குறைகளை தீர்ப்பதில் சுணக்கம் காட்டுவதாக தெரிவித்துள்ளார். மேலும் இதுபற்றி அவர் கூறுகையில், தமிழ்நாடு போக்குவரத்து தொழிலாளர் சங்கங்கள் வரும் ஜனவரி 9, 2024 முதல் காலவரையற்ற வேலைநிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாக அறிவித்துள்ளன. போக்குவரத்து துறையில் நிரப்பப்படாமல் இருக்கும் 35,000 பணியிடங்கள் நிரப்பப்பட வேண்டும். நஷ்டத்தில் இயங்கும் போக்குவரத்து கழகங்களை மீட்டெடுக்க பட்ஜெட்டில் நிதி ஒதுக்க வேண்டும் உள்ளிட்ட 6 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி தமிழக அரசுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததை அடுத்து இந்த வேலைநிறுத்தத்தை தொழிற்சங்கங்கள் அறிவித்துள்ளன. போக்குவரத்து துறையில் காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருப்பதால் ஏற்கனவே தமிழகம் முழுவதும் நாள் ஒன்றுக்கு சுமார் 6,000 பேருந்துகள் இயக்கப்படாமல் இருக்கின்றன என்றும், சென்னையில் மட்டும் சுமார் 600 முதல் 800 பேருந்துகள் தினமும் குறைவாக இயக்கப்படுகின்றன என்பதும் தெரிய வந்துள்ளது. குறைவான பேருந்துகள் இயக்கத்தால் போக்குவரத்து துறை தொழிலாளர்கள் அதிகப்படியான பணிச்சுமைக்கு ஆளாவதோடு போதுமான பேருந்து வசதிகள் இல்லாததால் பொதுமக்களும் பெரிதும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இந்த நிலையில் பொங்கல் பண்டிகைக்காக பொதுமக்கள் பெரிதும் அரசு பேருந்துகளை நம்பியிருக்கும் சூழலில் தொழிலாளர்களின் வேலைநிறுத்த அறிவிப்பு பொதுமக்களை மேலும் அதிகமாக பாதிப்புக்கு உள்ளாக்கும். ஆனால் திமுக அரசுக்கு தொழிலாளர்கள் பற்றியும் கவலை இல்லை, பொதுமக்கள் பற்றியும் அக்கறை இல்லை. திமுக ஆட்சியில் வந்ததிலிருந்து ஒவ்வொரு துறைகளிலும் தங்கள் கையாலாகத்தனத்தை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. பண்டிகை காலங்களில் போக்குவரத்து துறை தொழிலாளர்களிடம் உரிய முறையில் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்கள் குறைகளை தீர்க்க நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டிய போக்குவரத்து துறை அமைச்சர் திரு எஸ். எஸ். சிவசங்கர் பொங்கல் பண்டிகைக்கு பிறகு பேச்சுவார்த்தை நடத்திக் கொள்ளலாம் என்று அவர்கள் வயிற்றில் அடித்திருக்கிறார் என்றும், பிரச்சினைகளை தீர்க்க நடவடிக்கை எடுக்காமல் அதனை தள்ளி போட மட்டுமே முயற்சி செய்கின்றார் அமைச்சர் என்றும், போக்குவரத்து துறை தொழிலாளர்கள் பொங்கல் பண்டிகையை கொண்டாட வேண்டாமா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழகம் முழுவதுமே அடுத்த 2 வாரங்களும் லட்சக்கணக்கான பொதுமக்கள் அரசு போக்குவரத்தை நம்பியிருக்கும் இந்த சூழலில் திமுக அரசின் திறமையின்மையால் பண்டிகை காலத்தில் பொதுமக்களும் தொழிலாளர்களும் பாதிக்கப்படுவதை சற்றும் அனுமதிக்க முடியாது. தொழிலாளர் நலன்களை புறக்கணிக்கும் அமைச்சரின் இந்த முடிவு வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். மேலும் போலி நிறுவனங்கள் மூலம் போக்குவரத்து துறையில் விசித்திரமான முறையில் ஊழல் செய்வதில் முனைப்புடன் இருக்கும் அமைச்சர் சிவசங்கர் போக்குவரத்து துறையின் தொழிலாளர்கள் குறைகளை தீர்ப்பதில் காட்டும் சுணக்கம் உண்மையில் இது திமுக அரசின் நிர்வாக திறமையின்மையா அல்லது பண்டிகை காலங்களில் தனியார் போக்குவரத்து நிறுவனங்கள் பேருந்து கட்டணத்தை மிக அதிகமாக உயர்த்தி பலன் பெறுவதற்காக அமைச்சர் செய்யும் கூட்டு சதியா என்ற கேள்வியையே எழுப்பியிருக்கிறது என்றும் அவர் தெரிவிக்கிறார். மேலும் வரும் ஜனவரி 8ஆம் தேதியன்று திமுக அரசு மீண்டும் தொழிற்சங்கங்களுடன் பேச்சுவார்த்தை அறிவித்துள்ளதாக தெரிகிறது. காலம் தாழ்த்தி பிரச்சனையை தள்ளி போடும் யுக்தியாக இல்லாமல் பேச்சுவார்த்தையில் தொழிலாளர்கள் குறைகளை களைய அமைச்சரும் திமுக அரசும் முன்வர வேண்டும் என்றும், பொங்கல் பண்டிகை காலத்தில் போக்குவரத்து வசதியின்றி பொதுமக்கள் அவதிப்படுவதை தவிர்க்க வேண்டும் என்றும் தமிழக பாஜக சார்பில் வலியுறுத்துகிறேன் என்று அவர் தமது அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.